சீச்சி, இது என்ன உலகம், வர வர எல்லாம் தலைகீழ போயிட்டுருக்கு. பின்ன என்ன ஐயா, 2 பூரிக்கும் ஒரு கப் காப்பிக்கும் வழி இல்லைன்னா இது என்ன உலகத்தோடு சேர்த்தி அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டுக்கிட்டே அதுக்கு பதில் சொல்ற மாதிரி தூ அப்படின்னு காரி உமிழ்ந்தான் கந்தசாமி. கந்தசாமியோட அன்னைக்கு பொக்கிஷ நிலைமை ரொம்ப கேவலமாக தான் இருந்துச்சு. பணப்பையை எடுத்து திறந்து பார்த்தான். அதுல மூணே மூணு காலனா தான் இருந்துச்சு. ஒருவேளை அதுல ஏதாவது ஒரு அரை ரூபாய் அகப்பற்றக்கூடாதா அப்படிங்கிற ஆசையில எடுத்து உத்து பார்த்து எண்ணிக்கிட்டு இருந்தான். காலனா, அரையனா, முக்காலனா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ரோட்ல தூக்கி போட்டுட்டான். கொஞ்சம் தூரம் நடந்து போனவன் மறுபடியும் என்ன நினைச்சானோ தெரியல, திரும்பி வந்து எல்லாத்தையும் பொறுக்கிக்கிட்டான். சாதாரணமா கந்தசாமிக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வர்றதே கிடையாது. ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி இல்லைன்னா என்ன, இன்னொரு வழி அவனோட மூளை கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்கும். நம்முடைய பொக்கிஷ மந்திரிகள் என்னவோ தவியா தவிக்கிறாங்க. வரிகளை எடுத்து விட்டா சர்க்காரோட வரவு செலவு கணக்குல துண்டு விழுந்துடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனா கந்தசாமியை கூப்பிட்டு 2 பூரியும் ஒரு கப் காப்பியும் மட்டும் வாங்கி கொடுத்து யோசனை கேட்டு பாருங்க அப்பா. ஆனா அதுலதான் ஒரு தொல்லை. கந்தசாமியோட மூளைக்கும் அவனுடைய வயிற்றுக்கும் ரொம்பவே சம்பந்தம் இருந்துச்சு. வயிற்றுல ஒரு கப் காப்பியை போட்டுட்டு யோசனை கேட்டா உடனே எவ்வளவு சிக்கலான பொருளாதார பிரச்சனையா இருந்தாலும் அவன் மூளை தீர்த்து வச்சிடும். அந்த ஒரு கப் காப்பி இல்லைன்னா அன்னைக்கு அவன் மூளையும் ஸ்ட்ரைக் பண்ணும். அன்னைக்கு காலையில கந்தசாமி தன்னோட பொருளாதார நிலையை சரியா கவனிக்காம சலூன்ல போயிட்டான். சலூன் கடைக்கு போனவன் கிராப் செஞ்ச பிறகு பணப்பையை எடுத்து பார்த்தா சரியா அதுல 6.75 ஆனா தான் இருந்துச்சு. கேவலம், சவர கடையில கடன் சொல்ல அவனுக்கு விருப்பம் இல்லை, அதெல்லாம் மரியாதை குறைவு. அது மட்டும் இல்லாம தினசரி அங்க போய் தலையை வாரிக்கிட்டு தான் வரணும். ஆகவே 6 ரூபாவை அங்க கொடுத்துட்டு வெளியே வந்தான். கையிருப்புல இருக்கிறதோ மூன்றே மூன்று காலனா. கந்தசாமி தன்னுடைய வரவு செலவு கணக்கை சரி கட்டுறதுக்கு கடைசியா கையாண்ட முறை தான் கைரேகை பார்த்து சொல்றது. யாரோ ஒரு வடக்கத்தியானோட கைரேகை சாஸ்திரம் நிபுணன் அப்படின்னு சர்டிபிகேட்டை எடுத்து பல ஆசாமி கிட்ட காட்டி கைரேகை சாஸ்திரத்தை பார்க்க தொடங்கினான். அந்த கைரேகை சாஸ்திரம் தொழில் நல்லபடியாக தான் போச்சு, நல்ல வருமானமும் கூட. விருப்பம் இருந்திருந்தா மீத்த அதை சேர்த்து கூட வச்சிருக்கலாம். ஆனா கந்தசாமிக்கு பணம் சேர்க்கறதுல நம்பிக்கை கிடையாது. மரம் வச்சவன் தண்ணி ஊத்துறான், எதுக்காக சேர்த்து வைக்கணும், இன்னைக்கு பையில பணம் இருக்கும்போது நாளைக்கு பத்தி நான் ஏன் கவலைப்படணும்னு நினைச்சான். சரி சரி, நல்ல வருமானம் கொடுத்து வந்த அந்த ரேகை சாஸ்திரத்தை ஏன் விட்டான்னு என்னை பத்தி கேட்பீங்க. அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். முதல் காரணம் என்னன்னா, எந்த ஒரு தொழிலையும் ரொம்ப நாளாக கடைபிடிக்கிற வழக்கம் கந்தசாமிக்கு கிடையவே கிடையாது. ரெண்டாவது, அந்த தொழில கடைசியா நிகழ்ந்த ஒரு சம்பவமா இருக்கும். ஏன் அந்த சம்பவத்தினால சில நேரத்துக்கு சன்னியாசியா போயிடணும் அப்படிங்கிற வைராகியம் கூட அவனுக்கு வரும். அப்படிதான் ஒரு தடவை சன்னியாசியா போயிடலான்னு தீர்மானிச்சுட்டு நேரா அவன் பேரானந்த மடத்துக்கு போனான். அங்க இருக்கிற பெரிய சாமி கிட்ட போயிட்டு தன்னுடைய கருத்தை சொல்லும் போது அந்த சாமியாரோ, இப்போதைக்கு போதிய சீடர்கள் இருக்கிறாங்க, புதுசா யாராவது வந்தா அவங்களுக்கு காவி வஸ்திரம் வாங்கி கொடுக்க கூட இங்க நிலைமை சரியில்லை, அதனால இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிக்கவும் கந்தசாமி வெளியே வந்து, சீச்சி, எங்க போனாலும் இந்த தரித்திரம் பிடிச்ச பொருளாதார நெருக்கடி தானா அப்படின்னு எண்ணிக்கிட்டே வெளியே வந்தான்.
கந்தசாமிக்கு வைராகியம் அதிகம் உண்டு பண்ணிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த ரேக நிபுணத்துல, அதாவது எந்த மாதிரி மனுஷனா இருந்தாலும் சரி, கலத்திர பாக்கியத்தை பத்தி சில்லாக்கியமா சொல்லி உச்சி குளிர வச்சிருவான். ஆளோட வயசையும் மற்றபடி வீடு வாசல்களோட நேர்மையும் பார்த்துக்கிட்டு அவன் சரடு எடுத்து விடுவான் பாருங்க, அப்படி எடுத்து விடுவான். சார், உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கணும் அல்லது கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். இன்னும் சில பேர்ட்ட என்ன தெரியுமா சொல்லுவான், உங்களுக்கு தப்பா நினச்சிடக்கூடாது, ரெண்டு சம்சாரம் அப்படின்னு சொல்லுவான். அதை பார்த்தோன்னே அந்த சாசாமி முகத்துல அப்படியே புன்னகை வெளிப்படும் பாருங்க, எப்பாப்பா. இன்னும் சில பேர்ட்ட இது வேற மாதிரி சரடு விடுவான். அவங்களோட நட உட பாவனத்தை கவனிச்சுக்கிட்டு, சார் உங்களுக்கு கல்யாணமான சம்சாரம் ஒன்று, மற்றபடி ப்ரைவேட்டாக இன்னொன்று இருக்கணும், ஆனால் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சக்கூடாது, என் மேலே கோச்சிக்க கூடாது, உங்கள் ரேகா அப்படி சொல்லுதுன்னு சொல்லுவான். அதை கேட்ட ஆசாமிக்கு வாயெல்லாம் ஒரே பல்லாதான் தெரியும். இன்னும் சில பேர்ட்ட என்ன தெரியுமா சொல்லுவான், உங்களோட சம்சாரம் ரொம்ப பாக்கியசாலி, அந்த அம்மா கால் வச்ச இடம் பாருங்க எல்லாம் விளங்குது அப்படின்னு சொல்லுவான். இன்னும் சில பேர்ட்ட உங்க சம்சாரம் உங்ககிட்ட உயிரா இருக்காங்க, ஆனா நீங்க தான் அந்த அம்மா கிட்ட அவ்வளவு ஆசையா இருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரி எல்லாம் கேட்டா எப்படிப்பட்ட கஞ்சனா இருந்தாலும் வெள்ளி பணத்துக்கு குறையாம அவங்க கிட்ட கலட்டிடுவான். கடைசியா ஒரு தடவை மட்டும் இந்த யுக்தி பயன்படாம போயிடுச்சு. அதாவது அந்த யுக்தி மேல தவறு இல்லை, அவன் உபயோகிச்ச இடம் தான் தவறு. இப்படிதான் ஒரு மனுஷன் தன்னோட கையை காட்டி முடிச்சு ரேகையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவரோட சம்சாரத்தோட கையையும் பார்க்கும்படி சொன்னான். கந்தசாமி தான் சரடு விடுவதுல கெட்டிக்காரனாச்சே, இன்னாரு இவரு அப்படின்னு பார்க்க மாட்டான், அப்படியே அள்ளி தெளிப்பான். அந்த மாதிரி தான் அந்த அம்மாவோட கையை பார்த்து அன்னைக்கு ரேக சாஸ்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சான். அம்மா, உங்களுக்கு கல்யாணமான புருஷன் ஒன்று, மற்றபடி பிரைவேட்டா இன்னொன்று சொல்லி உளறிட்டான். அவ்வளவுதான். அந்த அம்மா பத்ரகாளி வடிவெடுத்து உன்னை கட்டையில வைக்க பாம்பு பிடுங்க அப்படின்னு பிரமாதமா சபிக்க தொடங்கிருச்சு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற மனுஷனை காட்டி, இந்தா உன்கிட்ட கையை கட்ட சொல்லிச்சே இந்த ஜடம், இதுதான் என்னோட புருஷன் அப்படின்னு சொல்லவும் அவனுக்கு கொடுத்த குடுப்புல அவன் கந்தசாமி மேல கை வச்சுட்டான். எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டான் கந்தசாமி அன்னைக்கு. முதுகெல்லாம் வீங்குற மாதிரி அடிபட்டதும் அல்லாம அந்த வீட்டுல வெள்ளிச்சம்ப திருட முயற்சி செஞ்சேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு விடுதலை பெற்று வந்தான். சரி, இதெல்லாம் பழைய கதை. அந்த சம்பவத்துக்கு பின்னாடிதான் ரேக சாஸ்திரத்தோட மூஞ்சிலே முழிக்கிறது இல்லைன்னு சபதம் எடுத்துக்கிட்டான் கந்தசாமி. அந்த பையன்தான் இன்னைக்கு அவன் பையில இருக்கிறது மூணே மூணு காலானதான். கொஞ்ச தூரம் நடந்து போகும்போது ஒரு குருட்டு பிச்சைக்காரன் அவன் விரிச்ச பழந்துணியில ஒரு ஒரு அணாவும் 2 காலனாவும் இருந்துச்சு. அந்த ஒரு அணாவை எடுக்க ஆசைப்பட்டு அவன் கையில இருந்த 3 காலனாவை விட்டெறிஞ்சான். இருந்தும் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம், சுத்தி முத்தி யாராவது பாக்குறாங்களான்னு பார்த்தான். அங்க பார்த்தா பக்கத்துல முச்சந்தில நின்ன போலீஸ்காரன் அவனை உத்து பாக்குறத கவனிச்சுட்டான். சரி, கையில எடுத்த அந்த 3 காலனால ஒரு காலனாவை பிச்சைக்காரன் துணியில போட்டான். கொஞ்ச தூரம் நடந்து போனவன் அவனோட கோபத்தெல்லாம் சேர்த்து தூன்னு காரி உமிழ்ந்தான்.
கேவலம், ஒரு குருட்டு பிச்சைக்கார பயல்கிட்ட கூட 1.75 அணா இருக்குது, ஆனா என்கிட்ட 2 காலனா தான் இருக்குது அப்படின்னு எண்ணி அவனோட ஆத்திரம் அதிகரிச்சுது. கொஞ்ச தூரம் போனவன் எங்க இந்த அரையணாவும் தான் கையை விட்டு போயிருமோன்னு நினைச்சிட்டு சாய்பு கடையில ஒரு சாய் குடிச்சான். அதான் சாய் குடிச்சதுமே அவன் மூளை நல்லா வேலை செஞ்ச ஆரம்பிச்சிருமே. அதுல ஒரு யோஜனையும் தென்பட்டது. சபாஸ், அதுதான் வேலைத்தனம், அதை தான் இனிமே நம்ம செய்யணும்னு நினைச்சிட்டு வெளியே வந்தவன் டீயை பத்தி சொன்னான். தெரியாமலா சொல்றாங்க, தேயிலை பானத்தை பத்தி இவ்வளவு பிரச்சாரம் செய்யறாங்க, டீ டீ தான்ப்பா, ஒரு சாய் குடிச்ச உடனே மூளை அப்படி வேலை பார்க்குதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்தவன் நெல்லிப்பாக்கத்துக்கு போனான். நெல்லிப்பாக்கத்துல பெரும்பாலும் மத்திய வகுப்பினர் குடியிருக்கிற இடம். சின்ன சின்ன தோட்டங்களுக்கு அதுக்கு மத்தியில சின்ன சின்ன பங்களா. அதுல வசிக்கிறவங்க எல்லாருமே 60-70 ரூபாயிலிருந்து 300-400 ரூபாய் சம்பளம் வாங்குற உத்தியோகஸ்தர்கள். குமாஸ்தாவும் இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மாஜி உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள் அப்படின்னு இருக்கிற ஒரு பெரிய ஒரு குடியிருப்பு தான். காலையில 8 மணிக்கு ஸ்ரீமான் கே கிருஷ்ணய்யர் வீட்டுக்கு எதிராக கேமரா உள்ள வச்சுட்டு கையில பத்திரிக்கையோட உட்காந்துருந்தாரு. வாசல் ஜன்னல்ல ஓரமா நின்னுக்கிட்டு ஒரு மனுஷன் சார் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு. யார்டா அது அப்படின்னு ராமகிருஷ்ணய்யர் கேட்க, அதை கேட்ட நம்ம கந்தசாமியா போலீஸ் சார் அப்படின்னு பதில் சொன்னான். கொஞ்சம் அடங்கி என்ன அப்படின்னு சொன்னாரு ராமகிருஷ்ணய்யர். ரோந்து டியூட்டி சார் அப்படின்னு கந்தசாமி பதில் சொன்ன ராமகிருஷ்ண ஐயரோ சரி அதுக்கு என்ன? திரும்பவும் ராமகிருஷ்ண ஐயர் கேட்டதுக்கு கந்தசாமி பதில் சொல்றான். எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறோம் சார், அதான். அதுக்கு என்ன செய்யணும்? ஏதாவது உங்களுக்கு இஷ்டமானதை கொடுக்கலாம் சார். ராமகிருஷ்ணய்யர் ஒரு நிமிஷம் யோசிச்சார். முதல்ல போலீஸ் அப்படின்னதும் நெஞ்சுக்குள்ள ஏற்பட்ட துணுக்கம் இப்போது நிவர்த்தியாகி அவன் யாசகத்துக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு விஷயம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆனா ஊரெல்லாம் திருட்டு பயமா இருக்கே, போலீஸ்காரங்களோட ஒத்தாசை எவ்வளவு அவசியம் அப்படின்னு எண்ணிக்கிட்டு சரி நம்ம பணம் கொடுக்கலான்னு திறந்து 4 அணாவை எடுத்தாரு. உடனே கந்தசாமி என்ன சொன்னான், சார் நாங்க 6 பேர் சேர்ந்து ரோந்து சுத்துறோம் சார் அப்படின்னு சொல்லி முடிக்கவும் கூட ஒரு 2 காலனாவை சேர்த்து கொடுத்தாரு. அப்படி இப்படின்னு ஒரு 4-5 வீட்டுக்குள்ள போயிட்டு அவன் பைசாவை வசூல் பண்ணி 10:30 மணிக்கு கந்தசாமி கையில ரூபாய் 24 சொச்சம் சம்பாதிச்சிட்டான். வெயிலும் வந்துட்டது. இன்னைக்கு நிறுத்த வேண்டியதான், ஆனாலும் முழுசா 125 ரூபாய் வந்துருச்சுன்னா நிறுத்திடலாம் அப்படின்னு நினைச்சவன் இன்னைக்கு யாரு மூஞ்சில விழிச்சனோ அவங்க மூஞ்சிலே 10 நாள் விழிச்சா போதும், கௌரவமா ஒரு சோடா கடை வச்சு காலட்சேபம் பண்ணிடலாம், ஏன் இப்படியே போனா கல்யாணம் கூட பண்ணிக்கலாம்னு நினைச்சான் கந்தசாமி. அந்த ஒரு 125 ரூபாய்க்காக அடுத்து போனதான் மிஸ்டர் கே சேனாதிபதி GDA என்ற போர்டு தொங்கிய வீடு. அதுக்குள்ள போயிட்டு ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார். அவர் சேனாதிபதி இல்ல, அவரோட தமையன் தீர்த்தபதி அப்படின்னு கந்தசாமிக்கு தெரியாம போச்சு. அது ஒரு துரதிருஷ்டம்தான்.
அவர் போயிட்டு சார் அப்படின்னு சொல்லவும் அங்கே இருந்த தீர்த்தபதியோ யாரு என்ன வேணும்னு கேட்க அவனும் போலீஸ் சார் அப்படின்னு தான் எப்போதும் சொல்ற அந்த சரடுகளை சொல்ல ஆரம்பிச்சான். எந்த போலீஸ் அப்படின்னு தீர்த்தபதி கேட்க, டவுன் போலீஸ் தான் சார், என்ன வேணும்? கந்தசாமி வழக்கமான பாடத்தை ஒப்பிச்சான். சரி, உங்களுக்கு இஷ்டமானதை கொடுக்கலான்னு சொல்லி முடிக்கவும் கொஞ்சம் இரு அப்படின்னு தீர்த்தபதி சொல்லிட்டு வேலைக்கார பையனை அழைச்சி அவன்கிட்ட ஒரு கடிதம் எழுதி கொடுத்து அனுப்புனார். பிறகு இன்னும் ஏதோ எழுதிக்கிட்டே இருந்தார். கந்தசாமி நின்றுக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் உடுப்பு தெரிச்ச ஒரு போலீஸ்காரன் வந்தான். தீர்த்தபதி முன்னாடி வந்தெல்லாம் நின்றான். தீர்த்தபதி அவனை பார்த்துட்டு, என்ன வேலையா பாக்குறீங்க நீங்க, சுத்த சோம்பேறி கழுதங்க அப்படின்னு திட்டிட்டு வாசல போய் நில்லு அப்படின்னாரு. வாசலுக்கு அருகில் நின்னவகிட்ட கந்தசாமி மெதுவா பக்கத்துல போய் ரகசியமா விசாரிச்சான். எஜமா யாரு அப்படின்னு கேட்டான். தெரியாதா, சப் இன்ஸ்பெக்டர் ஐயா அப்படின்னா போலீஸ்காரன். அவனுக்கு இந்த மாதிரி நேரங்கள்ல கூட ரொம்ப தீர்க்கமா யோசிச்சு பதட்டம் அடையாம ஒரு முடிவு எடுத்தான். இப்பந்தான் அவன் மளமளன்னு இன்ஸ்பெக்டர் சார் அருகில் கிட்ட போயிட்டு சட்டப்பையில இருந்த பணம் சில்லறையெல்லாம் எடுத்து அவர் மேஜை மேல வச்சான். எஜமா மன்னிக்கணும் அப்படின்னா. இவ்வளவுதானடா, இன்னும் பாக்கி ஏதாவது வச்சிட்டு இருக்கியா அப்படின்னு தீர்த்தபதி கேட்க, தம்படி கூட இல்லையா அப்படின்னு சொல்லி முடிக்கும். சரி ஓடிப்போ, இனி இந்த மாதிரி செஞ்சேன்னா உன்னை தொலைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி முடிக்கும். நிஜமா என்னடா வயிறு பசிக்குது, நாஸ்தாவுக்கு ஏதாவது? சரி தொலைஞ்சு போ, இந்த 2 ரூபாய் கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு 2 அணாவை எடுத்து எறிஞ்சாரு. கந்தசாமி அதை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தான். வாசலை நின்று போலீஸ்காரனை பார்த்துட்டு, எஜமா உன்னை போக சொல்கிறார் அண்ணா, இனி உனக்கு வேலை இல்லையான்னு கூறிட்டு போனான். சப் இன்ஸ்பெக்டர் தீர்த்தபதி கையோட கையா சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மலைய பெருமாளுக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. மாத்தலாக்கி போற டெப்புட்டி சூப்பரண்டன் துறைக்கு நாம கொடுக்க எண்ணிருக்கும் விருந்துக்காக என்னுடைய சந்தா ரூபாய் 24 இந்த கடிதத்தோடு சேர்த்து அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊழியன் தீர்த்தபதின்னு கீழே போட்டுட்டு அதில் 2 அணா காசுடன் வீதியில் நடந்து சென்ற போது கந்தசாமி யோசிச்சான், உலகம் ரொம்ப சரியாக தான் நடந்துட்டு இருக்கு, எல்லாம் அது அது அப்படி அப்படி சேர வேண்டிய இடத்துல கணக்கா போய் சேருது அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனான்.